கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னால் பயந்து நடுங்குகிறவர்களுக்கு குறையில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களே, உண்மையான தெய்வத்தை நம்பி நோக்கி பார்க்கிற என் அருமையான தேவனுடைய ஜனமே, நீ அவரை நம்புவாய் என்றால் உனக்கு தோல்வி இல்லை, உன் வாழ்க்கையில ஜெயம் உண்டாயிருக்கும். அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயப்படுறவங்களுக்கு குறை ஒன்றுமே இல்லை. ஒரு குறையும் ஆண்டவர் வைக்க மாட்டார், எல்லாவற்றையும் நிறைவாக்குவார். சிங்கக்குட்டிகள் தான் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நன்மையான ஈவுகளை நாள்தோறும் தேவன் உங்களுக்கு தருவார். குறையெல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குவார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நம்பிக்கையோடு அந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.